இருட்டுக்கடை அல்வா நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். உருட்டுக்கடை அல்வா என்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் ஐநூற்றி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சியை கைப்பற்றிய திமுக அவற்றில் பெரும்பாலானவற்றை நிறைவேற்ற தவறியதை கிண்டலடிக்கும் வகையில் கையில் ஒரு அல்வா பாக்கெட்டை ஏந்தி நின்று உருட்டுக்கடை அல்வா என்று கூறி அனைவருக்கும் அல்வா பாக்கெட்டுகளை வழங்கியது அதிமுக. இந்த சம்பவத்தில் பின்னணியில் திமுகவின் பெரும் வாக்குறுதிகள் பொய்யானவை என்பதையும் மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த பிறகு அவற்றை மறந்துவிட்டதையும் சுட்டிக்காட்டும் எடப்பாடியின் அரசியல் உக்தி தெளிவாக தெரிகிறது. உதாரணமாக திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் மகாத்மா காந்தி தேசிய ஏழை மக்கள் வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டத்தில் நூறு நாட்களை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னதும் மாணவர்களின் கல்வி கடன்களை தள்ளுபடி செய்வோம் என்று உறுதியளித்தது. ஒவ்வொரு வீட்டு ரசோயி எல்பிஜி சிலிண்டருக்கும் ரூபாய் நூறு சப்சிடி தருவோம் என்று வாக்குறுதியளித்தது. ஆனால் இன்று வரை அவை அனைத்தும் காற்றில் கலந்துவிட்டன. அதேபோல் ஆயிரம் சிறுநீர் கட்டுகளை கட்டுவோம் என்று சொன்னதும் ஒன்றை கூட கட்டவில்லை. ஐநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகளை வாங்குவோம் என்று அறிவித்தது வெறும் ஐநூறு பேருந்துகளை மட்டுமே வழங்கியது. பழைய பேருந்துகளை கூட சரி செய்ய தவறியது. வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் என்று சொன்னதும் யூனிஃபார்ம் லைசன்ஸ் திட்டத்தை ரத்து செய்வோம், புதிய வேலை வாய்ப்புகளை படைப்போம் என்று உறுதியளித்தது. ஆனால் இன்று வேலையின்மை அதிகரித்து இளைஞர்கள் ஏமாற்றத்தால் தவிக்கின்றனர். நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று பெரிதாக பேசி ஆட்சிக்கு வந்த பிறகு அதை விட்டுவிட்டு மாணவர்களின் எதிர்காலத்தை பொருட்படுத்தாமல் அமைதியாக இருக்கிறது. பயிரடி நஷ்ட ஈட்டுக்கு உடனடி நிதி உதவி தருவோம் என்று சொன்னது விவசாயிகளை கைவிட்டது. பெரியாரின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடும் பெயரில் கோடிக்கணக்கான செலவு செய்து மக்களின் பிரச்சனைகளை புறக்கணித்திருக்கிறது. இத்தகைய பெரும் ஏமாற்றங்களுக்கு மத்தியில் திமுக ஆட்சியின் நான்கு ஆண்டுகள் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் என்று மூன்று சொல்லால் சுருக்கமாக சொல்லப்படும் அளவுக்கு தோல்வியடைந்துள்ளது. இந்த பின்னணியில் எடப்பாடி தனது அரசியல் பயணத்தின் ஒரு பகுதியாக இந்த சம்பவத்தை நடத்தி திமுகவின் வாக்குறுதிகள் உருட்டுக்கடையில் விற்கப்படும் அல்வாவை போல என்று பொய்யானவை, உண்மையில் ஏதும் நிறைவேறாதவை என்பதை மக்களிடம் தெளிவுபடுத்தி அவர்களின் கோபத்தை தன் பக்கம் திருப்பினார். இது வெறும் கிண்டல் மட்டுமல்ல, திமுக ஆட்சியின் ஊழல், ஏழ்மை அதிகரிப்பு, விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு போன்றவற்றை எடுத்துக்காட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை வீழ்த்துவோம் என்ற உறுதியை அளிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டது. எடப்பாடி இதன் மூலம் தலைமையில் அதிமுகவை வலுப்படுத்தி பாஜக உள்ளிட்ட கூட்டணியை வலுப்படுத்தி மக்களின் ஆதரவை பெற முயல்கிறார். அவரது இந்த தைரியமான செயல் திமுகவின் பொய் வாக்குறுதிகளுக்கு எதிரான உண்மையான போராட்டமாக தமிழ்நாட்டு மக்களின் மனதில் ஆழமாக பதிந்து கொண்டுள்ளது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக ஆட்சிக்கு திரும்பும் நம்பிக்கை வலுப்பெறுகிறது. எடப்பாடி போன்ற தலைவர்கள்தான் தமிழ்நாட்டை உண்மையான காவலர்கள். அவரது இந்த சம்பவம் தமிழக அரசியலில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தும் என்பதில் ஏதும் சந்தேகமில்லை.